நான் சில்க் த்ரெட் வளையல் செய்ய போகிறேன்னு ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதுமே என் ஃப்ரெண்டு அப்படியா, ரொம்ப ஹாப்பி டி, செய்யு, ஃபஸ்ட் ஆர்டரே உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவள் கொடுத்த ஆர்டர் தான் இதெல்லாம். இப்போ தான் முடித்தேன் எல்லாமே, அதான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டுமே ஒரே செட்டு தான். என்கிட்ட இது வைக்கிற அளவுக்கு பெரிய ஜிப்லாக் கவர் இல்லை, அதனால் நான் இதை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். அவள் பொண்ணுக்கு ஒரு 5 கலரில் செஞ்சு கொடுக்க சொல்லியிருந்தா. க்ரீன், டார்க் க்ரீனு, அதுக்கப்புறம் லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் டார்க் பிங்க்கு, அதுக்கப்புறம் கோல்டு கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர், அதுக்கப்புறம் பர்பிள் கலர். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு செட்டு. வைக்க முடியலன்ட்டு தனித்தனியாக வச்சுருக்கேன். இந்த 6 செட்டு வளையலும் என் ஃப்ரெண்டு அவள் பொண்ணுக்காக செய்ய சொல்லியிருந்தா. அதே மாதிரி அவளுக்கு வந்து பிங்க் கலரில் செய்ய சொல்லியிருந்தா. இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு செட்டு. நான் தனித்தனியாக அதை மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ப்ளூ கலர், இதுவும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு செட்டு வரும். நான் வந்து இப்படி பிரித்து வச்சுருக்கேன். அவளுக்கு வந்து இந்த ப்ளூ கலர்லேயும் இந்த பிங்க் கலர்லேயும் அவளுக்கு கேட்டிருந்தா. மீதி 6 கலருமே அவள் பொண்ணுக்காக கேட்டிருந்தா. அதுக்கப்புறம் ஒரு பிரேஸ்லெட் மட்டும் கேட்டிருந்தா. இது எல்லாமே நான் இப்போது ரெடி பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நான் இப்போ பேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பெரிய ஜிப்லாக் கவரில் நான் போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு பெரிய ஜிப்லாக் கவரில் பேக் பண்ணிட்டேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.